Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்துங்க சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிழக்கு பார்த்து அமைந்த சைட்டில் கிழக்கு பார்த்து வாசல் வைத்து கட்டப்பட்ட வீடுங்க. ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து ஹால் வந்து நல்ல பெரிய ஹாலுங்க. ஹாலில் வந்துங்க பால் சீலிங் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அதே மாதிரி வாலில் டிசைன்லாம் பண்ணியிருக்குதுங்க. நீங்கள் டிவி யூனிட் வைக்கிறதுக்குமே அது போக வந்து ஷோகேஸ் வைக்கிறதுக்குமான யூனிட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. 2 பெட்ரூம் வந்துடுதுங்க இந்த வீட்டில். 2 பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் சைஸில் இருக்குமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் கிச்சன் இருக்குதுங்க. இந்த வீட்டில் வந்து நமக்கு ஹால் மட்டும் பெருசாக கொடுத்துருக்காங்கங்க. நம்ம வந்து வீட்டில் எல்லாருமே குட்டீஸ் பெரியவங்க எல்லாமே ஹாலில் தான் ரொம்ப நேரம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதனால் ஹால் வந்து பெருசாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பாத்ரூம் வந்து அட்டாச் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட் லுக்குங்க. அக்கம் பக்கம் வீடுகள் எல்லாமே நிறைய வீடுகள் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஸ் போக்குவரத்துக்கு பக்கத்துலேயே பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே நம்ம இந்த லே அவுட்டுங்க. ஸோ அதனால் நீங்கள் சென்னிமலையிலேருந்து வந்தாலும் சரி, அரச்சலூர்லேருந்து வந்தாலும் சரி, அப்படியே பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே வீடு வந்துருங்க. இந்த வீடு வந்துங்க சென்னிமலை டு அரச்சலூர் ரோட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்குங்க. டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நம்ம சென்னிமலை ஃபயர் சர்வீஸ் பக்கத்தில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 30 லட்ச ரூபாய்ங்க. உங்களுக்கு டவுன் பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்னா நம்ம லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ ஃபுல் அமௌண்ட் கட்டியும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எதாவது லோன் வந்து தேவைப்பட்டதுனால நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடலாங்க. வீடு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு வீடு தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடு தோட்டம் நிலம் தேவை அப்படின்னாங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லோ சிட்டி ஃபார்ம்ஸில் இருந்துங்க ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாம் கொங்கு மண்டலத்தோட சுவையும் மணமும் மாறாத மசாலாக்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஹோம்மேட் மசாலாவிலைங்க கலருக்காக எந்த ஒரு நிறமைகளை பயன்படுத்துவதில்லைங்க. அதே மாதிரி சுவைக்காக எந்த ஒரு எசன்ஸையும் ஆட் பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்க எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி தயாரித்து உங்களுக்காக கொடுக்குறாங்க.